Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கடன் சுமையிலிருந்து எங்களால் மீளவே முடியலை. இந்த மாதத்தில் நாங்கள் போன மாத கடனை அடைச்சாலும் புதுசாக ஒரு கடன் முளைச்சிருது. எங்களுக்கும் கடன் பிரச்சனைக்கும் அவ்வளோ ஒரு நெருக்கம் இருக்குது. என்னைக்கு தான் நாங்கள் நிம்மதியாக தூங்க போகிறோம்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாங்க இந்த பதிவு. கடன் சுமை குறையிறதற்கு இந்த தை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை சஷ்டியில் உங்கள் கடன் தேய நிச்சயமாக இந்த ஒரு துவரம் பருப்பில் இந்த ஒரு பொருளை நீங்கள் மறைச்சு வையுங்க. கடன் சுமை படிப்படியாக முருகனின் அருளால் உங்களுக்கு குறையும். இப்போ இந்த தேய்பிறை சஷ்டி திதி நேரம் எப்போ எந்த தேதியில் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கடன் சுமை குறைய தேய்பிறை சஷ்டி வழிபாடு தாங்க. உங்களுக்கும் கடனுக்கும் அவ்வளவு நெருக்கம். இந்த மாதம் பழைய கடனை திருப்பி அடைச்சிட்டா அடுத்த மாதம் புது கடன் வாங்குவது, செலவு மேலே செலவு, கடன் வாச கதவை தட்டுது. இப்படியெல்லாம் ஒரு பந்தம் உங்களுக்கும் கடனுக்கும் இருக்குதா? உங்களையும் கடனையும் வேறு வேறாக பிரிக்கவே முடியலையா? ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் நம்பிக்கையோடு செய்தால் முருகன் அருளால் உங்கள் கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். சரி, இப்போ தேய்பிறை சஷ்டி எந்த தேதி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:38 மணிக்கே வந்து சஷ்டி திதி ஆரம்பிச்சிருது. நீங்கள் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்தந்த திதியில் செய்யும் போது தான் அதனுடைய பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் தேய்பிறை சஷ்டி திதியை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. 19/1/2025 காலையில் 8:38க்கு ஆரம்பித்து 20/1/2025 காலை 10:35 மணி வரைய சஷ்டி திதி இருக்குது. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாகவே சஷ்டி திதி இருக்குது. மாலை 6 மணி போல் இந்த வழிபாடை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமை அதிகாலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடை செய்யுங்க. ஆனால் திதி இருக்கிற நேரமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலுமே தூசு போல காணாமல் போயிடும். அதுபோல தாங்க உங்களுடைய கஷ்டங்களுக்கும் கடன் சுமையும் காணாமல் தேய்ந்து போக இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. வழக்கம் போல இந்த தேய்பிறை சஷ்டியில முருகப்பெருமான் படம் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அவரோட படத்தை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் சேர்த்து பொட்டு வச்சு அலங்காரம் செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பிரியமான செவ்வரளி மலர், சிவப்பு நிற ரோஜா, இந்த மாதிரி எந்த பூ கிடைக்குதோ நீங்கள் வாங்கி வையுங்க. இந்த அரை மணி நேரமாவது இந்த வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். சாமிக்காக நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்களா? ஒரு மணி நேரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அரை மணி நேரமாவது அந்த தீபம் எரிய வேண்டும். என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட கடன் சுமை குறையிறதுக்கு துவரம் பருப்பு டப்பால இந்த ஒரு பொருளை நீங்கள் மறைச்சி வைக்கணும். ஆனால் இந்த வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் மட்டும் நல்ல மன நிம்மதியோடு நீங்கள் செய்ய வேண்டும். நான் இந்த செஞ்சேன், மற்றவங்ககிட்ட போய் இதை டப்பாவில் வச்சேன், ரெடி பண்ணேன் அப்படின்லாம் நீங்கள் விளக்கம் கொடுக்கக்கூடாது. இந்த வழிபாடுக்கு வந்து ஒரு 6 ரூபாய் 1 ரூபாய் நாணயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு முருகனோட படத்துக்கு முன்பாக 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். மனமுருகி வேண்டுங்க. இன்றையிலிருந்து என்னுடைய கடன் சுமை என்னை விட்டு விலகி ஓடிடணும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே வரக்கூடாது முருகா, அதற்கான வருமானத்தை நீங்கள் தான் எனக்கு பெருக்கி கொடுக்கணும், வேலை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சரணாகதியோட நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் கையில் அந்த 6 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சு முருகர் பாதத்தில் வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. நல்லபடியாக எனக்கு கடன் பிரச்சனை குறையணும், கடன் சுமையிலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து அப்படியே எடுத்து ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவான் அருளால், முருகப்பெருமானின் அருளால் வந்து இது வந்து நிச்சயமாக கை கொடுக்கும் இந்த வழிபாடு. சிவப்பு நிற துணியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த 6 1 ரூபாய் நாணயத்தை போட்டு முடிச்சா கெட்டிட்டு துவரம்பருப்பு டப்பாவில் நீங்கள் வைக்கணும். வைக்கும்போது ஓம் சரவண பவா, ஓம் சிக்கல் மேவிய சிங்காரவேலா போற்றி, முருகப்பெருமானுடைய ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டே அந்த டப்பாவில் நீங்கள் வைங்க. மொத்தம் 6 ரூபாய் வந்து வைக்கணும். 6 ரூபாய் நாணயத்தை மனதார வேண்டிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு சாமி ரூமில் வந்து முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக 2 நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இதை வந்து நீங்கள் கோயிலில் செஞ்சாலும் சரிதான். ஏன்னா தேய்பிறை சஷ்டி வந்து ரொம்ப வந்து அற்புதமான தினம். முருகனை வந்து வழிபாடு செய்கிறதற்கு நீங்கள் வீட்டில் வந்து இந்த துவரம்பருப்பு டப்பாவில் 6 1 ரூபாய் நாணயத்தை வச்சு ரெடி பண்ணிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கோயிலில் போய் இந்த ஒரு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா மாதத்தில் வரக்கூடிய ரெண்டே ரெண்டு சஷ்டி தான், ஒன்று வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. அந்த திதிகளில் நீங்கள் கோயிலில் போய் வழிபாடு செய்ய ரொம்ப நல்லது. இந்த ஒரு தடவை செஞ்சுட்டு என்னோட கடன் பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. மாதம் மாதம் வருகின்ற இந்த திதியை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த 6 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் கோயிலில் உள்ள உண்டியலில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெறுமனேன்னு போகாமல் அவருக்கு வந்து ஏதாவது பிடித்த சிவப்பு நிற மலர்கள் வாங்கிட்டு போய் விளக்கேற்றி அவரை வந்து 6 முறை வலம் வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மனதார வேண்டிக்கும் பொழுது கடன் சுமை உங்களுக்கு குறைந்து அந்த குமரன் அருளால் நிச்சயமாக நல்வழி காட்டுவார். இந்த ஒரு பதிவை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் செய்து பலனடைங்க. தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். கடன் சுமை குறைவதற்கான இந்த தேய்பிறை சஷ்டி திதி நேரத்தை கரெக்டாக பார்த்து வழிபாடு செய்யுங்க. பலன் அதிகமாகவே கிடைக்கும்.